பிரதமர் narendramodi வரும் 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை ரஷ்யா, ஆஸ்திரியா நாடுகளில் அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அழைப்பை ஏற்று வரும் 8ஆம் தேதி மாஸ்கோ செல்லும் பிரதமர் அங்கு நடைபெறும் 22வது இந்திய ரஷ்ய ஆண்டு மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றுகிறார். அப்போது இந்தியா ரஷ்யா இடையே நீடிக்கும் உறவுகள் குறித்தும் புதிய உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளார்கள். பிரதமரின் ரஷ்ய பயணம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சகம், இந்தியா ரஷ்யா இடையேயான உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் உலக விவகாரங்கள் குறித்தும் இருநாட்டு தலைவர்கள் முக்கிய ஆலோசனை நடத்த இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி DY Chandrachud வலியுறுத்தியுள்ளார். மும்பையில் புதிதாக கட்டப்பட்ட நிர்வாக தீர்ப்பாயத்தின் கட்டிடங்களை இன்று அவர் திறந்து வைத்தார். அப்போது தூர்தர்ஷனுக்காக பிரத்யேகமாக பேட்டியளித்த தலைமை நீதிபதி நிர்வாக தீர்ப்பாயத்தின் கிளைகளை அதிக அளவு தொடங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் நாட்டின் வணிக தலைநகராக இருக்கும் மும்பையில் அதிகரித்து வரும் வழக்குகளுக்கு விரைவில் தீர்வு காண முடியும் என சந்திரசூட் நம்பிக்கை தெரிவித்தார். மணிப்பூர், உத்தரகண்ட் மற்றும் அசாம் மாநிலங்களில் வரலாறு காணாத பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மணிப்பூர் மாநிலத்தில் பல மாவட்டங்களில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களின் வாழ்க்கை முடங்கியுள்ளது. இதையடுத்து அம்மாநில அரசு மீட்புப் பணிகளை தீவிர கவனம் செலுத்தி வருவதாக மாநில பேரிடர் மீட்புப் பணித்துறை அமைச்சர் அவாங்போ நவாமி தெரிவித்துள்ளார். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மக்களை மீட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவது முதல் இலக்காக கொண்டு அரசு செயல்படுவதாக அமைச்சர் கூறியுள்ளார். இதேபோன்று உத்தரகண்ட் மாநிலத்தில் கொட்டிவரும் கனமழையால் டேராடூன் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கனமழை காரணமாக சாலைகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் இம்பாலில் 300க்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் சூழ்ந்துள்ளன. இதையடுத்து அந்த பகுதிகளில் மீட்பு பணிகளில் பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். அசாம் மாநிலத்தில் கனமழையால் மோரிகோ மாவட்டத்தில் மட்டும் 194 கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. கிராமங்களில் வெள்ளம் சூழ்ந்து இன்னும் வடியாமல் இருப்பதால் மீட்பு பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அசாம் மாநிலத்தின் பல மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளன. தலைநகர் தில்லியிலும் இன்று திடீரென பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளானார்கள். அமர்நாத் யாத்திரை மேற்கொள்ள சிறப்பான வசதியை மத்திய அரசு செய்திருப்பதால் யாத்திரை பயணம் சிரமமின்றி இருப்பதாக பக்தர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் 29ஆம் தேதி தொடங்கிய அமர்நாத் யாத்திரை பயணம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி நிறைவடைகிறது. 52 நாட்கள் நடைபெறும் இந்த புனித பயணத்தில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அமர்நாத்திற்கு சென்று பாபா போலேநாத் தரிசனம் செய்கின்றனர். அதன்படி நேற்று மட்டும் 30,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அமர்நாத் குகை கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்திருப்பதால் தங்களது பயணம் சிரமமின்றி இருப்பதாக பல பக்தர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்ட 25 லிட்டர் சாராயம் உள்ளிட்ட மது வகைகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதியில் ஆந்திராவிலிருந்து சாராயம் கடத்தி வரப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து மதுவிலக்கு பிரிவு காவல்துறையினர் இன்று அதிரடி சோதனை செய்தபோது 25 லிட்டர் சாராயம் மற்றும் மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதனை விற்பனை செய்த ஒரு பெண் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். விம்பிள்டன் டென்னிஸ் தொடரில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி இணை அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களில் ஒன்றான விம்பிள்டன் டென்னிஸ் தொடர் லண்டனில் நடைபெற்று வருகிறது. இதில் இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்போனா இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் கஜகஸ்தான் இணையை வென்று இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவின் அலெக்ஸ் டே மினார் ஸ்பெயின் நாட்டின் ஜூமே முனாரை எதிர்கொண்டார். இதில் அலெக்ஸ் 6-2, 6-2, 7-5 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றார்.